கற்கையில் கல்வி கசப்பு கற்றபின் அதுவே இனிப்பு. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. கெடுக்கினும் கல்வி கேடுபடாது. கல்விக்கு அழகு கசடு அற மொழிதல். கல்வி இல்லாச் செல்வம் கற்பில்லா அழகு. கல்லாதவரே கண்ணில்லாதவர். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. கல்லாதார் செல்வத்திலும் கற்றார் வறுமை நலம். தவத்துக்கு ஒருவர் கல்விக்கு இருவர். கல்வி கரையில கற்பவர் நாள் சில. கல்வி அழகே அழகு. பிச்சை புகினும் கற்கை நன்றே. கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி உள்ள வாலிபன் கனகிழவனே. இளமையிற் கல்வி கல்மேல் எழுத்து. கல்வி ஒன்றே அழியாச் செல்வம். ஞானமும் கல்வியும் நாழி அரிசியிலே. கண்டது கற்கப் பண்டிதன் ஆவான். பழிப்பான கல்வி பாவத்தின் ஊற்று. சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. கல்வி என்ற பயிருக்குக் கண்ணீர் என்ற மழை வேண்டும். கிளர்த்தும் கல்வி தளர்ச்சிப்படாது. கல்விக்கு இருவர் களவுக் கொருவர். கசடர்க்கு இல்லை கற்றோர் உறவு. கொற்றவன் தன்னிலும் கற்றவன் மிக்கோன்.